கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான பேரன்பு கொண்ட இறை மக்களே, தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற ஒரு நல்ல தீர்மானம் என்கிற இந்த நிகழ்வினை En Aayanae என்கிற வலையொலி தளத்தின் மூலமாக இதை நேரலை செய்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி தெரிவிக்கிறோம். இந்த நேரலையின் மூலமாக உங்களோடு உரையாடுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி 11வது அதிகாரம் 14-இலிருந்து 23 வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேய் பிடித்திருக்கிற ஒரு மனிதரை அவரிடத்திலிருந்து பேயை ஓட்டுகிற பொழுது பேச்சிழந்த அவர் பேசுகிறார். இதை அனைவரும் வியந்து பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள்? மிக கொடூரமான எதிர்மறையான விமர்சனங்களை தொடுக்கிறார்கள். பேய்களின் தலைவனை கொண்டு, பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று விமர்சிக்கிறார்கள். பிரியமான என் அன்பு உறவுகளே, விமர்சனங்களை ஒரு கிறிஸ்தவனாக அல்லது ஒரு நல்ல மனிதனாக, ஒரு சகோதரியாக நான் எப்படி எதிர்கொள்கிறேன்? இது மிக முக்கியமான ஒரு தருணம். இப்படி ஒரு அழகான கதை ஒன்று இருக்கிறது. ஒரு துணி துவைக்கிறவர், ஒரு ஏழை விவசாயி துணி துவைக்கிறவர் காலையில் எழுந்து தன்னுடைய துணி மூட்டைகளை எல்லாம் கட்டிக்கொண்டு தனக்கென்றிருக்கிற அந்த கழுதையின் மீது, பொதி சுமக்கிற கழுதையின் மீது வைத்துவிட்டு இவர் ஆற்றுக்கு பயணமாகிறார். தானும் தன் கழுதையும் தான் சுமக்க வேண்டிய அந்த பொதியை கழுதை மீது வைத்துவிட்டு இவர்கள் ஆற்றங்கரைக்கு பயணமாகிறார்கள். எதிரே வருகிற ஒரு சில மனிதர்கள் பார்த்து சொன்னார்களாம், அறிவு கெட்டவன், ஒரு சின்ன கழுதை குட்டையின் மேல் எவ்வளவு பெரிய பொதியை வைத்திருக்கிறானே, இவனுக்கெல்லாம் அறிவிருக்கிறதா என்று பேசிக்கொண்டே இவர்கள் கடந்து சென்றார்கள். அந்த விமர்சனங்கள் இவனுடைய செவி கெட்டுகிறது. இன்னும் சற்று அப்பால் தள்ளி போகிற பொழுது அதுக்கு முன்பாக என்ன நடக்கிறது? அடுத்தவர்கள் இப்படி விமர்சிக்கிறார்களே என்பதற்காக இந்த ஏழை விவசாயி என்ன செய்கிறான்? கழுதையின் மீது இருந்த பொதியை தன் மீது எடுத்துக்கொண்டு கழுதையை ஒரு கரத்தில் பிடித்துக்கொண்டு ஆற்றங்கரைக்கு பயணம் பட்டிருக்கிறான். சற்று அப்பால் தள்ளி போகிற பொழுது மற்றும் வேறு சில மனிதர்கள் எதிர்கொண்டு வந்து சொல்லியிருக்கிறார்கள், அறிவு கட்டவன், அதான் கழுதை இருக்கிறதே, கழுதையின் மீது வைத்தால் பொதியை அது சுமக்கப் போகிறது, இவன் ஏன் இந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த விமர்சனமும் இவருடைய காதிலே விழுந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகம் நீங்கள் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் எதை என்ன சொன்னாலும் விமர்சனம் கொடுப்பதற்கு தயங்காது. எனவே நீங்கள் பொது வாழ்க்கையில், குறிப்பாக ஒரு பணியிடத்தில் நீங்கள் இருக்கிற பொழுது கண்டிப்பாக விமர்சனங்களை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்கிறேன்? ஆண்டவர் இயேசு இடத்திலிருந்து இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் என்று அழகாக சொல்லுகிறார். பெயல் சுவலை கொண்டு பெய்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே, எந்த அரசும் தனக்கு எதிராக பிளவுபட்டால் அது நிலைத்து நிற்க முடியாது என்று சொல்லுகிறார். நான் இறையாட்சியின் வல்லமையை வெளிப்படுத்த இறைவனின் துணை கொண்டு இந்த பேயை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா என்பதை இங்கே சுட்டி காண்பிக்கிறார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, கடவுளோடு இராதவர் கடவுளுக்கு எதிராக இருக்கிறார் என்று இந்த நாளிலே மைய சிந்தனையாக நாம் யோசிக்கிறோம். நான் விமர்சனங்களை தொடுக்கிற பொழுது மிக கண்ணியத்தோடு தொடுக்க வேண்டும். பிற மனிதர் மீது, பிற சகோதரன் மீது, பிற சகோதரி மீது விமர்சனங்களை தொடுக்கிற பொழுது, சொல்லுகிற பொழுது மிக கவனமாக தொடுக்க வேண்டும். வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கிறது, காயப்படுத்தும். அந்த வார்த்தைகள், நான் தொடுக்கிற அந்த விமர்சனங்கள் பிறருடைய ஆளுமையை சிதைக்கிற அளவிற்கு இருக்கும். எனவே இந்த தவ நாட்களிலே ஒரு அற்புதமான வரம் ஒன்று கேட்கலாம். இறைவா, எப்பொழுதும் குறை கூறி கொண்டிருக்கிற, எப்பொழுதும் விமர்சித்து கொண்டிருக்கிற என் வாழ்விலே நல்ல மனமாற்றத்தை தாரும். எதிர்மறையாக அல்ல, நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு பிறரை பாராட்டிட, பிறருடைய வல்ல செயல்களை கண்டு வியப்புற்று அவர்களை பாராட்ட, மனமுவந்து பாராட்ட, அவர்களிடத்தில் விளங்குகிற தூய பண்புகளை இன்னும் நான் கற்றுக்கொள்ள, இறையாட்சியின் வல்லமையை எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வரம் தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கலாம், வரம் கேட்கலாம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, நீர் விமர்சனங்களை எதிர்கொண்டது போல உம்மீது தொடுக்கப்பட்ட விமர்சனங்களுக்கெல்லாம் சளைக்காமல் இறைவனுடைய துணையோடு அவற்றை மிக அழகாக நுட்பமாக கையாண்டது போல நாங்கள் விமர்சனங்களை கண்டு துவண்டு போகாமல், கோபித்து கொள்ளாமல், எதிர்வினை ஆற்றாமல் அவற்றை புரிந்து கொண்டு பக்குவப்பட இன்னும் அதிகமாய் உம்முடைய ஆற்றலை எங்கள் உள்ளத்தில் நிறைத்து கொண்டு நாங்கள் இறையாட்சியின் மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வல்லமையும் ஆற்றலையும் தாரும். ஆமேன்.